வேதத்தினுடைய அதிசயங்களை காணும்படியாக கர்த்தர் நம்ம கண்களை திறந்து கொடுக்கிறார். இந்த வேதத்துல பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லப்பட்டிருக்கு, என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த வேதத்தை நம்ம எப்படி கையாளணுன்றத ஒரு தாகத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு. எனக்கு கொடுத்த இந்த கிருபையை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு நான் விரும்புகிறேன். அதனால அவருடைய வேதத்தினுடைய அதிசயங்களை நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக கர்த்தர் எனக்கு இரக்கம் பாராட்டுறதுக்காக அவருக்கு நன்றி செலுத்துறேன். கர்த்தர் உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்னு பரிசுத்த ஆவியானவர் நம்மகிட்ட பேசுறார். உடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்னு சொல்லியிருக்கிறார். நம்ம ரட்சிக்கப்படாத காலத்துல நமக்கு வேதத்தை குறித்து ஒண்ணுமே தெரியாது, இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒண்ணும் தெரியாது. ஆனா அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி நம்மளை அவர் தாயின் கருவிலே முன் குறித்து நம்மளை தெரிந்து கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்ட அப்புறம் இந்த பரிசுத்த வேதத்துல நம்முடைய கரங்கள்ல கொடுக்குறாரு. இந்த பரிசுத்த வேதத்துக்கு விலை மதிப்பே கிடையாது. அது ஒரு ஆவி ஆத்மா சரீரங்களை ஒரு பலப்படுத்தி கொடுக்கிற ஒரு மருந்து இந்த பரிசுத்த வேதத்தில் உள்ள வார்த்தைகள். அதாவது பரிசுத்த ஆவியானவர் அவருடைய தாசர்களை கொண்டு நம்மளோடு பேசுவதற்காக அவர்களை முன்குறித்து அவர்கள் மூலியமா இந்த பரிசுத்த வேதத்தை எழுத வச்ச ஒரு பெரிய கிருபை. இந்த வேதத்தை பாவிகளாகி நம்ம கரத்துல அதை நம்ம கிருபையாக கொடுத்திருக்கிறாரு. இந்த வேதத்தை படிக்கும்போது நமக்கு ஞானம், அறிவு, புத்தி, ஒழுக்கம், நல்ல பேச்சு வார்த்தைகள், நல்ல பார்வைகள், நல்ல செயல்கள், ஒரு கௌரவமான தோற்றத்தை இந்த வேதம் நமக்கு கொடுக்கும். நம்ம இந்த வேதத்தை படிக்கும்போது நம்ம உலக பிரகாரமா இருக்கவே முடியாது. இந்த பரிசுத்த வேதத்தை ஒரு மனுஷன் படிச்சு அவன் மனமாற்றத்துக்குள்ள வரலன்னா அவன் சரியில்லைன்னு அர்த்தம். அப்ப அந்த வேதத்தை அவன் கவனித்து படித்து அந்த இருதயமாகிய பலகையில இந்த வேத வார்த்தைகள் போய் பதியலன்னு அர்த்தம். இதுக்கெல்லாம் ஒரு சாட்சியா கர்த்தர் என்ன, ஒரு உயிருள்ள ஒரு சாட்சியா என்ன இந்த பூமியில வச்சிருக்கிறார். ஏன்னா நான் ஆண்டவர் அறியாதவ, பரிசுத்த ஆவியானவர் யாருன்னு தெரியாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியாது, இந்த பரிசுத்த வேதத்துல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. கர்த்தர் நானுங்க இந்த வேதத்தை எனக்கு கொடுத்தாரு, இதுல படிக்க உதவி செய்தாரு. இதுல கூட ஞானம், பொக்கிஷம், அறிவு, முத்துக்களை பார்க்கும் ஞானம் சிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறார். அந்த முத்துக்களை விட இந்த ஞானத்தின் ஆவியானவர் நமக்கு இந்த பரிசுத்த வேதத்தை குறித்து இதை படிக்கிறதுக்கு நமக்கு கிருபை செய்கிறார். வேதம் ஒரு மனுஷனை திட்சித்து போதிக்குதான். என்ன பண்ணா திட்சித்து போதிக்குதான். வேதமே வெளிச்சமா இருந்து ஒரு மனுஷனை அந்த வேதம் திட்சித்து போதிக்குதான். எப்படி திட்சித்து போதிக்குது?
நம்ம கர்த்தரை விட்டு நம்ம வழி விலகி நம்ம கொஞ்சம் போகும்போது, நம்ம சேரக்கூடாதவங்க சேரும்போது, நம்ம தகாத ஒரு வழியில நம்ம போகும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன பண்றாரு? இந்த வேதத்தின் எழுத்துக்கள் மூலியமா, அந்த வசனங்கள் மூலியமா நம்மளை திருச்சித்து போதி திரும்பியுமாக நம்மளை அவராண்டையில் சேர்த்து கொள்றாரு. இந்த வேதத்தை படிக்க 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 நமக்குள்ள இருக்கிற எல்லா வரும் கெட்ட காரியங்களும் நம்மளை விட்டு விலகிறத நம்மளே அதை உணரலாம். நான் அப்படிதான் இந்த வேதத்தை படிக்கும்போது நல்ல ஒரு வார்த்தைகளை கர்த்தர் எனக்கு பேசுறதுக்கு உதவி செய்தாரு. என்ன நடந்தாலும் ஒரு சகிப்புத்தன்மையை கர்த்தர் கொடுத்தாரு. கர்த்தர் எங்கேயுமே சொல்லல உலகத்துல உபத்திரம் இல்லை அப்படின்னு அவர் ஒரு இடத்துலையும் சொல்லல. உலகத்துல உபத்திரம் உண்டு, உலகத்தை நான் ஜெயித்து நீங்க திடன் கொள்ளுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்படி திடன் கொள்ளக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த்தை கர்த்தர் நமக்கு இந்த வேதத்தின் மூலியமா நமக்கு கொடுக்கிறாரு. அப்போ நம்ம அந்த வேதத்தை அனுதினமும் படிக்கணும். அனுதினமும் அனுதினமும் நம்ம 3 வேளை இல்லை 4 வேளைக்குள்ள சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. அப்படி சாப்பிட்றவங்க எப்படியோ அதே மாதிரி இந்த பரிசுத்த வேதத்தை எப்பவும் அதிக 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 அதிகமா அந்த பரிசுத்தத்தை நேசித்து உணர்வுள்ளவர்களோடு உணர்வோடு கூட அந்த பரிசுத்த வேதத்தை நான் படிக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அந்த வசனத்தின் மூலியமா நம்மளோட கூட அவர் பேசுவார். நம்ம வேதத்தை நேசிச்சு படிக்கும்போது அவருடைய வேலையை அவர் தானா செய்வார். அந்த வேதத்தின் மூலியமா நம்மளோட பேசுவார். அந்த வேதத்துல ஒவ்வொரு எழுத்துக்களும் நம்மகிட்ட பேசுற மாதிரி உணர்வை நமக்கு தருவாரு. நான் அதை உணர்றேன். வேதத்தை கேளாத ஜெபம் அருவருப்பானது. வேதத்தை படிக்காம நீ போய் மணிக்கணக்கில் போய் ஜெபம் பண்ணா கூட அது அருவருப்பு தான். வேதத்தை படித்து ஆண்டவரை துதித்து தான் நம்ம ஜெபம் பண்ணும்போது தான் நம்ம ஜெபம் பரலோக ராஜ்யத்துல அது ஏறெடுக்கப்படும். அந்த ஜெபத்துக்கு பதில் வரும். முட்டி போட்டு நம்ம ஜெபிக்கிறது முக்கியம் இல்லை. பரிசுத்த வேதத்தை கையில் எடுத்து ஒரு நாளைக்கு நம்மளால எத்தனை அதிகாரங்கள் படிக்க முடியுமோ அத்தனை அதிகாரங்களையும் நம்ம படிக்கணும். வேதத்தை படிக்க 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 நமக்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தை அவரு கொடுப்பாரு. மாற்றத்தை நான் மாறி இருக்கிறேன். பரிசுத்த வேதத்தின் மூலியமா நான் மாறி இருக்கிறேன். என் வாழ்க்கை மாறி இருக்குது, என் சூழ்நிலைகள் மாறி இருக்குது, என் நடை மாறி இருக்குது, என் பேச்சு மாறி இருக்குது, என் தோற்றம் மாறி இருக்குது. இதெல்லாம் எனக்கு எங்கிருந்து வந்தது? அந்த பரிசுத்த வேதத்திலிருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு காரியங்கள் இது. உலக பிரகாரமா இருக்கும்போது நம்ம வேற மாதிரி பாடுகளை அனுபவிக்கிறோம். ஆனா இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்த போதும் நமக்கு பாடுகள் இருக்குது. உபத்திரம் இல்லை, பாடு இல்லைன்னு ஒரு இடத்துலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லவே இல்லை. நமக்கு எல்லாமே ஆனாலும் அந்த பாடுகளை நம்ம சகிச்சு நம்ம முன்னேறி கரை ஏறணும்னா இந்த பரிசுத்த வேதம் நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்குது. இந்த பரிசுத்த வேதத்தை படிக்கும்போது எவ்வளவு பாடுகள் வரட்டும், அதை தாங்கிறதுக்கு அந்த வார்த்தைகள் நமக்கு பேலன்ஸ் செய்யுது. நம்ம சரீரம் பேசுனா பேசிட்டு போட்டோம், என்னமா சொன்னா சொல்லிட்டு போட்டோம், ஏசப்பா நீங்க பாத்துக்கோங்க, அந்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வந்துடும். நம்ம நம்ம கிறிஸ்துவர்கள் தானே, இவங்களுக்கு வாய் இருக்குது வயிறு இருக்குது, இந்த உலக மக்கள் ஒரு நாள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க உலகத்துல இருக்கிறாங்க, அவங்களோட பார்வையெல்லாம் உலகத்துக்குரிய பார்வை. நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறோம். அப்போ நம்ம அவங்க பேசுறாங்க, நம்ம திருப்பி நம்ம பேசணும்னா இவ சர்ச்சுக்கு போறான்னா முதல்ல சொல்லுவாங்க, பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போறா, அதுதான் மொத வார்த்தையே. என்ன அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, சொல்லுவாங்க. அப்ப ஆண்டவருடைய நாமம் தூசிக்கப்படுறதுக்கு நான் ஒரு காரணமா எந்த இடத்துலையும் இருக்கக்கூடாது. நான் இப்போ அதுக்குள்ளதான் வந்துட்டேன், என்னவாது பேசிட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அவங்க பேசுறாங்கன்னு கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துவார். உன்னை குறித்து பேசுறாங்கன்னு அதையும் எனக்கு உணர்த்து, என்னை குறித்து என்ன யோசிக்கிறாங்கன்றதை கர்த்தர் எனக்கு உணர்த்துவார். சில நேரங்கள்ல இவங்க நம்மளை இப்படி யோசிக்கிறாங்கன்னு நான் உணர்ந்து கொள்வேன். அந்த அறிவெல்லாம் எங்கிருந்து வருது? அந்த அறிவெல்லாம் எப்படி வரும்? அது வேதத்தை படிக்கும்போது தான் அந்த உணர்வை கர்த்தர் நமக்கு தருவார். இவங்க உன்னை பேசுறாங்க, நீ விலகி இரு. இல்லையா நம்ம அவங்ககிட்ட இருந்து விலகாம நம்ம அவங்களோட ஃப்ரெண்டா இருந்தா கர்த்தரே அவங்ககிட்ட நம்மளை விலகிடுவாரு. ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி அவங்க வாசல்படி போகாத அளவுக்கு நம்மளே அவரை விலக்கி நம்மளை தனிப்படுத்திடுவார். ஏன்னா நமக்கு அவர் ரொம்ப முக்கியம், நமக்கு அவர் முக்கியம், அவருக்கு நம்ம ரொம்ப முக்கியம். அதனால தான் இவ்வளோ பாடுகளையும் பட்டு இந்த உலகத்துக்கு அவர் வந்தார். நமக்காகத்தான் வந்தார், நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் வந்தார். திரும்ப திரும்ப நம்ம போய் அதே வழியில போனோம்னா அவராலே கூட ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த பரிசுத்த வேதத்தை தயவு செய்து எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு 4-5 அதிகாரமாக நீங்க படிக்கும்போது உங்க வாழ்வாதாரம் மாறும், உங்க சூழ்நிலை மாறும். கர்த்தர் உங்களை நிச்சயமா பேசுவார். அவர் பேசுற தெய்வம். நீங்க பைபிளை படிச்சுட்டு முட்டி போட்டு ஜெபிங்க. அந்த வசனத்தை, எந்த வசனத்தை உங்களுக்கு கொடுத்தாரோ முக்கியமா அந்த வசனத்தை சொல்லி ஜெபிங்க. அந்த வசனத்தின்படி உங்களுக்கு பதில் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா எனக்கு கொடுத்துருக்கிறாரு, நான் அப்படி ஜெபிச்சிருக்கிறேன். நான் அவர்கிட்ட நிறைய ஒரு கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை நான் வாங்கியிருக்கிறேன். நமக்கு அவர் உப்பு கொடுக்குறாரு. அனுதினமும் உப்பு இல்லாம யாருமே நம்ம சாப்பிட முடியாது. உப்பு வந்து சாப்பாட்டுக்கு ஒரு சுவை கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு பொருள். அந்த அருமையான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்ம உணவுல நம்ம கலந்துக்கிறதுக்கு அவர் கிருபை செய்கிறாரு. சொல்லுவாங்க திருக்குறள்ல, உப்பிட்டவரை உள்ளளவு நினைன்னு சொல்லுவாங்க. அந்த உப்பை நமக்கு இடுறாரு அவரு. அப்ப அவருக்கு நம்ம எவ்வளவு நன்றியா இருக்கணும். உப்பை நமக்கு இடுறவருக்கு எவ்வளவு நன்றியா இருக்கணும். நமக்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்குறாரு. எப்படி தாழ்மையா வாழணும், எப்படி ஒழுக்கமா வாழணுன்றத அந்த ஒழுக்கத்தின் நெறிகளையும் அந்த தாழ்மையின் கிருபைகளையும் கர்த்தர் நமக்கு தருவார். நமக்கு பெருமையே வராது பாருங்க, பெருமையே வராது, வரக்கூடாது. தாழ்மையும் நமக்கு அந்த ஒழுக்கத்தையும் நமக்கு அப்படியே நமக்கு சொல்லி கொடுக்காரு. அந்த உப்பை நமக்கு இடுறாரு நம்ம ஆகாரத்துல. அதை நம்ம சுவையோடு சாப்பிட்றோம். அப்ப அந்த உப்பிட்டவரை நம்ம எவ்வளவு நம்ம நன்றியோட இருந்து அவரை துதிச்சு அவர் வேதத்தை வாசித்து அவருடைய வார்த்தைகளை நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும். இதுதான் கர்த்தர் எனக்கு உணர்த்தது. ஸ்தோத்திரம். நன்றி.